நம்ம என்ன செய்ய போகிறதுன்னு பார்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம அம்மாச்சிட்ட கேட்போம் என்ன செய்ய போகிறோமாய்.
இன்றைக்கி சோயா பீன்ஸ் வச்சு வடை செய்ய போகிறேன். அது வேக இந்த ஊற வச்சு நல்லா மூணு நடவை கழுவி அலாசி புழிஞ்சு எடுத்து வச்சுக்கிறேன். இதில் இது வெங்காயம், கொத்தமல்லி தழை, வெங்காயம், கருகாப்பிலை தழை, ஒரே ஒரு பச்சை மிளகா. ஏன்னா காரத்துக்கு இதை கரம் மசாலா போடுறோம், மிளகாத்தூள் போடுறோம். மிளகாயெல்லாம் அரைக்கலை. இன்னும் ஒரு நாலு கிராம்பு சோம்பு, அப்புறம் இது பொட்டுக்கடலை மாவு தளிச்சு, அப்புறம் கடலை மாவு, உப்பு, தேவைக்கான எண்ணெய் ஊற்றிக்கலாம். சும்மா சோம்பு இது அரைச்சி எடுத்தாச்சு. இதில் வந்து நம்ம இந்த பொட்டுக்கடலை மாவு, ஏன்னா அது கொஞ்சம் பொறு பொறுப்பு கொடுக்கும், நல்லா மொறு மொறுப்பு தரும். இந்த கடலை மாவு போடுறோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் சோம்பு கிராம்பு அரைச்ச தூள், கரம் மசாலா, அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா. ஏன்னா குழந்தைகளை சாப்பிட்றதுனால ஒரு பச்சை மிளகா. நம்ம கரம் மசாலாலாம் போட்டுக்கிறோமா, அதனால் காரம் முடிக்கும். நான் ஒரே ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை, சின்ன சின்னதாக வெட்டி வச்ச வெங்காயம், இது மிளகாத்தூள், உப்பு. இது வந்து நல்லா சோயா வந்து நல்லா ஈரத்தன்மை இருக்குது, அதனால் நம்ம தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அரிசி மாவு போட்டுக்கலாம். இந்த அரிசி மாவு கொஞ்சம் போட்டாச்சு.
ஸோ அரிசி மாவு போட்டுச்சு.
ஏன்னா பொட்டுக்கடலை மாவு அரிசி மாவு போட்டோம்னா கொஞ்சம் பொறு பொறு பொறுன்னு இருக்கும் வடை சாப்பிட்றதுக்கு. வச்சு வடைச்சட்டி வச்சாச்சு. தென் வடைச்சட்டி காயிட்டும்
ஆல்ரெடி வடையை தட்டி வச்சாச்சு
காயணும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த ஒரு வடையை போகிற தட்டி வச்சுக்கிற வடையை
பாருங்க. ஸோ இது சோயா வடை ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு காமிக்கிறேன் இருங்க.
ரெடி ஆயிடுச்சு. அவள் சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறாளாமா. பிரிச்சுக்க.
சூப்பராக இருக்கு. ம்.
அப்படியே ஆனால் சூப்பராக இருக்குது பார்க்க. அப்படியே பருப்பு வடை மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாமே கரெக்டாக இருக்குது மொறு மொறுன்னு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.
ஆ எல்லாருக்கும் செஞ்சு எல்லாருக்கும் கொடுங்க. சாயந்தரம் நேரம் எடு.
அம்மாச்சி சொல்கிறாங்களா சொல்லுங்கள்.
சோயா பீன்ஸு நல்ல உடலுக்கு சத்து. சோயாவில் வந்து ஏகப்பட்ட விதம் செய்யலாம். இது இன்றைக்கி வடை செஞ்சுக்கிறோம், சூப்பராக இருக்குது. குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வந்தானா இந்த மாதிரி சீக்கிரமாக ஒரு அரை மணி நேரத்தில் எல்லாம் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு குழந்தைங்க பெரியவங்க எல்லோரும் சாப்பிடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க, நாங்களும் சாப்பிட்றோம். வாங்க டீ குடிக்கலாம், வடை சாப்பிட்லாம் வாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா
செமையாக இருக்குங்க. அம்மாய்க்கு ஏதாச்சும் கேள்வி பதில் ஏதாச்சும் அம்மாயி இது சொல்லு அது சொல்லுன்னு சொல்லி கேளுங்க. எனக்கு எதுவும் சொல்ல தெரியாது, பேசவும் தெரியாது. இதை பா பேத்தி சொல்லுவாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். அப்படியே கமெண்ட்டும் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.